நெடுவினா, தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. இது நெடுவினால குறிப்பு சட்டகம் போடுறோம். முன்னுரை, தமிழின் சொல்வளம், புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை, முடிவுரை. முன்னுரையில் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் மொழி. முன்னுரையில நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ் மொழி. தமிழின் சொல்வளம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்தது. சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் எப்படி இருக்கான், அதுல தலை சிறந்ததாக இருக்கு. பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். தமிழில் இலைகளை பாகுபாடு செய்வதற்கு அவற்றின் வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என கூறுதல். தமிழில் இலைகளை பாகுபாடு செய்வதற்கு அவற்றின் வன்மை மென்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என கூறுதல். அடுத்து சம்பா நெல் வகை அறுபது வகைகள் உண்டு. சம்பா நெல் வகை அறுபது வகைகள் உண்டு. அடுத்து புதிய செல் சொல்லாக்கத்திற்கான தேவை. ஒரு மொழிக்கு அறிமுகமாகும் புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது சிந்தனையை விளக்கிட புது சொல் படைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஒரு மொழிக்கு அறிமுகமாகும் புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது சிந்தனையை விளக்கிட புது சொல் படைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அடுத்து இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். அடுத்து பிறமொழி சொற்கள் தமிழில் கலந்தால் தமிழின் இனிமை குறையும். அத்துடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் மறைந்து பிறமொழி சொற்களே நிலை பெற்றிடும். அதனால் தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. பிறமொழி சொற்கள் தமிழில் கலந்தால் தமிழினுடைய இனிமை குறையும். அத்துடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் என்ன செஞ்சிரும், மறைந்து பிறமொழி சொற்களே நிலை பெற்றிடும். அதனால் தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவை. அடுத்து மொழியின் வாயிலாக கலாச்சாரத்தை நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவை. மொழியின் வாயிலாக கலாச்சாரத்தை நிலைநாட்ட என்ன தேவை? புதிய சொல்லாக்கம் தேவை. அடுத்து மக்களிடையே பரந்த மனப்பான்மையும் விரிவான ஆளுமையையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. மக்களிடையே பரந்த மனப்பான்மையும் விரிவான ஆளுமையையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. அதுக்கடுத்து முடிவுரையில மொழியே ஒரு இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கான சிறந்த வழியாகும். மொழியே ஒரு இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கான சிறந்த வழியாகும். எனவே ஒரு நாட்டின் வளம் அதன் மொழியின் வளத்தை சார்ந்தே அமையும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. எனவே ஒரு நாட்டின் வளம் அதன் மொழியின் வளத்தை சார்ந்தே அமையும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. முன்னுரையில நாடும் மொழியும் நமது கண்கள் என்று கூறியது யாரு? பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது என்னது? நம்மளுடைய தமிழ் மொழி. அடுத்து மொழியினுடைய தமிழ் மொழியினுடைய சொல்வளம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் எப்படி இருக்குன்னா அதில் தலை சிறந்ததாக இருக்கு. அடுத்து பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ளன என்கிறார் கால்டுவெல். பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் எதில் தான் இருக்கு? தமிழில் உள்ளன அப்படின்னு சொல்றது யாருன்னா கால்டுவெல். அடுத்து தமிழில் இலைகளை பாகுபாடு செய்வதற்கு அவற்றினுடைய வன்மை மென்மை பற்றி என்ன சொல்லலாம்னா தாள், இலை, தோகை, ஓகை என கூறுதல். அதுக்கடுத்து சம்பா நெல் வகை எத்தனைனா அறுபது வகை உண்டு. அதுக்கடுத்து புதிய சொல்லாக்கத்திற்கான தேவையில ஃபர்ஸ்ட் என்ன எழுதுறோம்? ஒரு மொழிக்கு அறிமுகமாகும் புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது சிந்தனையை விளக்கிட புது சொல் படைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. ஒரு மொழிக்கு அறிமுகமாகும் புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது சிந்தனையை விளக்கிட புதிய சொல் படைக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. அடுத்து இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைத்தல் வேண்டும். இன்றைய அறிவியல் வளர்ச்சிக்கேற்ப என்ன செய்யணுமா? நூல்களை புதிய சொல்லாக்கத்துடன் படைக்க வேணும். அடுத்து பிறமொழி சொற்கள் தமிழில் கலந்தால் தமிழினுடைய இனிமை குறையும். பிறமொழி சொற்களை தமிழில் கலந்தால் என்ன செய்யும்? தமிழினுடைய இனிமை குறையும். அத்துடன் தமிழ் சொற்கள் நாளடைவில் என்ன செஞ்சிரும்? மறைந்து பிறமொழி சொற்களே நிலை பெற்றிடும். அதனால தமிழில் புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. அதுக்கடுத்து மொழியினுடைய வாயிலாக கலாச்சாரத்தை நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவை. மொழியின் வாயிலாக கலாச்சாரத்தை நிலைநாட்ட என்ன தேவை? புதிய சொல்லாக்கம் தேவை. அடுத்து மக்களிடையே பரந்த மனப்பான்மையும் விரிவான ஆளுமையையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. மக்களிடையே பரந்த மனப்பான்மையும் விரிவான ஆளுமையையும் நிலைநாட்ட புதிய சொல்லாக்கம் தேவைப்படுகிறது. முடிவுரையில மொழியே ஒரு இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கான சிறந்த வழியாகும். எனவே ஒரு நாட்டின் வளம் அதன் மொழியினுடைய வளத்தை சார்ந்தே அமையும் என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.